தொடர்ந்து ஒரு நாளைக்கு மூணு மணி நேரத்துக்கு மேலே வந்து ஃபோன் பார்க்கக்கூடிய குழந்தைகள், ஐந்து வயதுக்கு குறைவாக இருக்கக்கூடிய அந்த குழந்தைகள் வந்து ஏடிஹெச்டிங்கிற அந்த ப்ராப்ளம் வர்றதாக சொல்கிறாங்க. அதாவது ரொம்ப அடம் பிடிக்கிறது, அவங்க கையிலேருந்து ஃபோனை வாங்கிட்டோம் அப்படின்னாலே ரொம்ப வந்து அடம் பிடிக்கக்கூடிய ஒரு நிலை. நம்ம தொடர்ந்து ஃபோன் பார்க்கும்போது மூளையில் ஒரு அடிப்பட்டா என்னெல்லாம் மாற்றங்கள் வருமோ அந்த மாதிரியான மாற்றங்கள் உடனடியாக வந்து வராது. ஆனால் நியூரோ பிளாஸ்டிசிட்டி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது புதிய புதிய கனெக்ஷன்ஸ் வந்து உருவாகிறது, இதெல்லாமே வந்து குறையுது. டிஜிட்டல் டிமென்ஷியா அப்படிங்கிற ஒரு பேரை வந்து இப்போ சொல்கிறாங்க. ஏன்னா நிறைய விஷயங்களை இன்னைக்கு வந்து கூகுள் தான் நமக்கு ஞாபகம் வச்சிருக்கு அப்படிங்கிறதுனால நம்ம எதையுமே ஞாபகம் வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் இல்லாமல் நமக்கு தேவையில்லாத கவலைப்படக்கூடிய எண்ணங்களே நம்ம மீண்டும் மீண்டும் நம்ம மைண்டுக்குள்ளே கொண்டு வரோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களால வயதானவர்களுக்கும் இந்த பாதிப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ தொடர்ந்து ஃபோன் பார்க்குறவங்களுக்கு அந்த ப்ளூ லைட்னால அவங்க மெலட்டனினோட செக்ரிஷன் வந்து கம்மியாகுது. நைட்டில் இருட்டான ஒரு ரூமில் அந்த ப்ளூ லைட்டை வந்து அவங்க பார்த்துட்டே இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நைட்டில் சுரக்க வேண்டிய இந்த மெலட்டோனின் வந்து சுரக்காததுனால அவங்க பிரெயின் டேமேஜ் வந்து இன்னும் அதிகமாகுது.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், அழகும் ஆரோக்கியமும்.
நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். ஃபோன் யூஸ் பண்ணுறதுனால நம்ம மூளையில் பாதிப்பு உண்டாகுமா? இது நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. இதற்கான ஒரு தீர்வை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ஃபோன் யூஸ் பண்ணால் நம்ம மூளையில் என்னென்ன மாற்றங்கள் வந்து உருவாகுது? கடந்த ஒரு பத்து வருடங்களாக தான் நம்ம நிறைய ஃபோன் வந்து யூஸ் பண்ணுறோம். சராசரியாக ஒரு நாளைக்கு ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் நம்ம ஃபோனில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி ஆராய்ச்சிகள்லாம் வந்து சொல்லுது. அந்த அளவுக்கு நம்ம ஃபோன் பார்த்தோம் அப்படின்னா என்னென்ன மாற்றங்கள் நமக்கு நடக்குது? முதல் விஷயம், நம்மளுடைய மூளையில் நம்ம மூளையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த டோபமைனோட சுரப்பு வந்து அதிகப்படுத்துது. ஒவ்வொரு டைம் வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும் பொழுதும் நம்ம பிரெயினில் இந்த டோபமைனோட ஒரு செக்ரேஷன் வந்து அதிகமாக இருந்தனால நம்ம சும்மா உட்காரணும்னு நினச்சா கூட, ஃபோனை நான் வந்து எடுக்கவே கூடாதுன்னு நினச்சா கூட அடிக்கடி ஃபோனை எடுத்துகிட்டு பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி டோபமைன் அதிகமாக வர்றதுனால நம்மளால் ஒரு விஷயத்த ஒரு நிமிஷத்துக்கு மேலே உட்கார்ந்திருந்து கூட கவனிக்க முடியல. இந்த மாதிரி கவனங்கள் வந்து நமக்கு குறைய ஆரம்பிக்குது. அதுவும் குழந்தைகளுக்கு இந்த பிரச்சனை அதிகமாக வரதை வந்து பார்க்கலாம். ரெண்டாவது, ஒரு சில ஆராய்ச்சிகள் என்ன சொல்லுது அப்படின்னா நம்ம மூளையில் உணர்ச்சி, அதே மாதிரி முடிவெடுக்கும் திறன், இதெல்லாத்தையும் வந்து சார்ந்திருக்கக்கூடியது இந்த கிரே மேட்டர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சாம்பல் நிற பகுதி. இந்த பகுதிகளில் ஒரு சுருக்கத்தை வந்து உண்டு பண்ணுது. அப்போது நம்ம உணர்ச்சி வசப்பட்டு நிறைய சமயங்களில் வந்து முடிவெடுக்கிறோம், இல்லை முடிவெடுக்கிறதுலே நமக்கு ஒரு தாமதம் வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரியெல்லாம் அந்த ஆராய்ச்சிகள் வந்து சொல்லுது. ஸோ நிறைய ஃபோன் பார்க்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து ஒரு அடம் பிடிக்கக்கூடிய ஒரு தன்மையும் வந்து அவங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ அதே மாதிரி அந்த முடிவெடுக்கிறதுல ஒரு தாமதம் வந்து இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த வகையான பாதிப்புகளால் தான் அந்த பிரச்சனை வருது. மூணாவதாக, நம்ம தொடர்ந்து ஃபோன் பார்க்கும்போது மூளையில் ஒரு அடிப்பட்டா என்னெல்லாம் மாற்றங்கள் வருமோ அந்த மாதிரியான மாற்றங்கள் உடனடியாக வந்து வராது. ஆனால் நியூரோ பிளாஸ்டிசிட்டி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது புதிய புதிய கனெக்ஷன்ஸ் வந்து உருவாகிறது, இதெல்லாமே வந்து குறையுது. ஸோ ஒரு பாடத்தை படிக்கிறோம், அது நம்ம மூளையில் வந்து ஒரு மெமரியாக பதியுது அப்படின்னா அதற்குன்னு தனியான ஒரு சர்க்கியூட் வந்து ஃபார்ம் ஆகும். இந்த மாதிரி ஒரு வயரிங் உருவாகிறது. இந்த மூளை செல்கள் தன்னைத்தானே புதுப்பிச்சு கொள்ளக்கூடிய ஒரு விஷயத்தை தான் நியூரோ பிளாஸ்டிசிட்டி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். தொடர்ந்து ஃபோன் பார்க்கக்கூடிய நபர்களுக்கு இந்த நியூரோ பிளாஸ்டிசிட்டி அப்படிங்கிறது குறையுது. இதை தான் வந்து அந்த ஆய்வறிக்கைகள்லாம் வந்து சொல்லுது. முக்கியமாக குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் அஞ்சு வயதுக்கு குறைவாக இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மூளையோட வளர்ச்சி ரொம்ப அபரிமிதமாக இருக்கும். அந்த காலகட்டத்தில் நீங்கள் ஃபோன் கொடுக்கும் பொழுது அவங்களுடைய மூளையோட வளர்ச்சி திறன் வந்து கொஞ்சம் குறையுது அப்படிங்கிறதெல்லாம் அந்த ஆய்வறிக்கைகள் சொல்லுது. இன்னொன்று விர்ச்சுவல் ஆர்டிசம் அப்படிங்கிற ஒரு விஷயமே வந்து இருக்குது. ஸோ நீங்கள் ஃபோன் பார்க்குறாங்க குழந்தைங்க அப்படின்னா அது வந்து ஒரு ஒன் வே கம்யூனிகேஷன். அந்த ஃபோன் என்ன சொல்லுதோ அதை மட்டும் தான் அந்த குழந்தை வந்து கவனிக்குது. அந்த குழந்தை திருப்பி பேசணுங்கிற எந்த ஒரு அவசியமுமே வந்து கிடையாது. ஸோ அப்போது அந்த மாதிரியான வீடியோஸே அந்த குழந்தை பார்க்குது அப்படின்னா அது தனக்கான உணவை கேட்குறதுக்கோ இல்லை தனக்கு தேவையான விஷயங்களை வந்து சொல்கிறதுக்கு எந்த ஒரு அவசியம் இல்லைங்கிற மாதிரி அதனுடைய மூளையில் ஆரம்பத்திலே பதிவாயிடுது. இதனாலேயே குழந்தைகள் வந்து ஆட்டிசம் கிட்டாக மாறுறாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ஆய்வறிக்கைகள்லாம் வந்து சொல்லுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு நாளைக்கு மூணு மணி நேரத்துக்கு மேலே வந்து ஃபோன் பார்க்கக்கூடிய குழந்தைகள், ஐந்து வயதுக்கு குறைவாக இருக்கக்கூடிய அந்த குழந்தைகள் வந்து ஏடிஹெச்டிங்கிற அந்த ப்ராப்ளம் வர்றதாக சொல்கிறாங்க. அதாவது ரொம்ப அடம் பிடிக்கிறது, அவங்க கையிலேருந்து ஃபோனை வாங்கிட்டோம் அப்படின்னாலே ரொம்ப வந்து அடம் பிடிக்கக்கூடிய ஒரு நிலை. அதே மாதிரி அவங்களுக்கு வேணுங்கிற பொருளையும் இதே மாதிரியான ஒரு அடம் பிடிக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்கிறது. ஸோ இதெல்லாம் இன்றைக்கி நிறைய குழந்தைகள்கிட்ட நம்ம வந்து பார்க்குறோம். சாப்பிடும்போது ஃபோன் கொடுத்தாதான் சாப்பிட்றாங்க, இந்த மாதிரியான ஒரு நிலைகள்லாம் நிறைய குழந்தைகள்கிட்ட வந்து நம்ம பார்க்குறோம். வயதானவர்களுக்கும் இந்த பாதிப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ தொடர்ந்து ஃபோன் பார்க்குறவங்களுக்கு அந்த ப்ளூ லைட்னால அவங்க மெலட்டனினோட செக்ரிஷன் வந்து கம்மியாகுது. நைட்டில் இருட்டான ஒரு ரூமில் அந்த ப்ளூ லைட்டை வந்து அவங்க பார்த்துட்டே இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நைட்டில் சுரக்க வேண்டிய இந்த மெலட்டோனின் வந்து சுரக்காததுனால அவங்க பிரெயின் டேமேஜ் வந்து இன்னும் அதிகமாகுது. சரியான தூக்கம் வந்து அவங்களுக்கு இல்லை. இதனால் அவங்க பாடியில் வந்து தேவையில்லாத கழிவுகள் எல்லாமே வந்து தேங்க ஆரம்பிக்குது. ஏன்னா நைட்டில் தான் இந்த மெலட்டோனின் க்ரோத் ஹார்மோன் எல்லாம் வந்து சுரக்கும். ஸோ இது வந்து சரியாக சுரக்கலை அப்படின்னா அந்த வளர்சிதை மாற்ற கழிவுகள் உடலில் தேங்க ஆரம்பித்து அது நோயாக வந்து மாற ஆரம்பிக்குது அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. இன்னும் அதில் இருக்கக்கூடிய கண்டென்ட்டை பற்றிலாம் வந்து பெருசாக ஆராய்ச்சிகள் இல்லை. ஆனால் தொடர்ந்து நம்ம இந்த ஒரு நிமிஷம் ரீல்ஸ் எல்லாம் வந்து பார்க்கும்போது நம்மளோட ஃபோக்கஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையுமே தொடர்ந்து ஃபோக்கஸ் பண்ணி நம்மளால் ஒர்க் பண்ண முடியலை. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இன்றைக்கி நிறைய பார்க்குறோம். இது இந்த மூளை செல்கள்லையும் வந்து பாதிப்பை வந்து உண்டாக்குது.
இன்னொரு ஒரு விஷயம், டிஜிட்டல் டிமென்ஷியா அப்படிங்கிற ஒரு பேரே வந்து இப்போ சொல்கிறாங்க. ஏன்னா நிறைய விஷயங்களை இன்றைக்கி வந்து கூகுள் தான் நமக்கு ஞாபகம் வச்சுருக்கு அப்படிங்கிறதுனால நம்ம எதையுமே ஞாபகம் வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் இல்லாமல் நமக்கு தேவையில்லாத கவலைப்படக்கூடிய எண்ணங்களே நம்ம மீண்டும் மீண்டும் நம்ம மைண்டுக்குள்ளே கொண்டு வரோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களால் நம்ம ஞாபகத்திறனே குறைஞ்சு டிஜிட்டல் டிமென்ஷியாங்கிற ஒரு கண்டிஷனே வந்து வந்துடுது. இதெல்லாமே இந்த சமீபத்திய ஆராய்ச்சிகள் வந்து சொல்லுது. ஸோ தொடர்ந்து ஃபோன் யூஸ் பண்ணுறதுனால பிரெயினில் நிறைய சேஞ்சஸ் வந்து வருது. அதுலேயும் முக்கியமாக குழந்தைகளுக்கு இது பாதிப்பை அதிகமாக வந்து கொடுக்குது. அதனால் ஃபோனை அடிக்கடி யூஸ் பண்ணுறதை நம்ம அவாய்ட் பண்ணுறது நல்லது. ரெகுலராக நைட்டில் ஒரு ஒன்பது மணிக்கு மேலே நான் ஃபோனே யூஸ் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம நைட்டில் தூங்க போகிற ரூம்லேருந்து நம்ம வேறு ரூமில் வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம அதை அவாய்ட் பண்ணுறது நல்லது. இன்னொன்று, நைட்டு தூங்கும் போதும் அந்த ஃபோன் நமக்கு பக்கத்தில் இருந்தது அப்படின்னா அதுலேருந்து வரக்கூடிய கதிரியக்கம் அப்படிங்கிறது நம்ம மூளைகளில் பாதிப்பை வந்து உண்டு பண்ணுது அப்படிங்கிற மாதிரியான இன்னும் புதிய புதிய ஆய்வறிக்கைகள்லாம் வந்து சொல்லுது. ஸோ அதனால் நைட்டில் ஃபோனை யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுறது நல்லது. தேவைக்காக நான் வந்து ஃபோன் யூஸ் பண்ணணும், என்னோடய வேலையே இதில் அப்படி இருக்குது அப்படின்னா நம்ம ஒவ்வொரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு ஒன்ஸும் அந்த திரையிலேருந்து நம்ம கண்ணை வந்து வெளிப்பகுதியில் எடுத்துட்டு ஒரு இருபது செகண்ட் வந்து நம்ம கண்ணை நல்லா பிளிங்க் பண்ணுறது, இல்லை தூரமான ஒரு பொருளை வந்து பார்க்குறது, இதெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம ஃபோனில் வந்து ரொம்ப கலர்ஃபுல்லாக இல்லாமல் அதனோட இதை பிளாக் அண்ட் ஒயிட்டாக கொஞ்சம் சேஞ்ச் பண்ணால் பெட்டர் அப்படிங்கிற மாதிரியான சில ஆய்வறிக்கைகள்லாம் சொல்லுது. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஃபாலோ பண்ணலாம். டோபமைன் டீடாக்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஃபோனை சைலண்ட் மோடில் வச்சுட்டு தேவைக்கான அந்த ஒரு நேரத்தில் மட்டும் எடுத்து பார்க்குறது, அடிக்கடி அது சவுண்டு கேட்டவுடனே எடுத்து பார்க்கக்கூடிய விஷயத்தை அவாய்ட் பண்ணுறது, இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு சுவாச பயிற்சிகள், தியான பயிற்சிகள் இதெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா இந்த ஃபோனால் வரக்கூடிய பாதிப்புகளை ஓரளவுக்கு நம்ம வந்து குறைச்சிக்கலாம். ஸோ இது இன்றைக்கு அத்தியாவசியமான ஒரு விஷயமா இருந்தாலும் இது நோய் நிலை வரைக்கும் கொண்டு போகாமல் நம்ம அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ இன்னைக்கு ஃபோன்னால் என்னென்ன பிரச்சனைகள்லாம் வரும், முக்கியமாக நம்ம பிரெயினில் என்னென்னலாம் சேஞ்சஸ் வருது, குழந்தைகளுக்கு இதனால் என்னென்ன பிரச்சனைகள்லாம் வருது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு உங்களால் முடிஞ்ச எல்லா விஷயத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ மெயினாக நைட்டில் வந்து ஃபோனை அவாய்ட் பண்ணுறது, ஃபோனை சைலண்ட்டில் வச்சு யூஸ் பண்ணுறது, இதெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி நிறைய நல்ல தகவலை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நோய் நாடி நோய் முதல் நாடி, அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். இறைவழி மருத்துவம் அதுவே எங்கள் மகத்துவம். இறைவழி மருத்துவம் அதுவே எங்கள் மகத்துவம்.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், அழகும் ஆரோக்கியமும்.
ஜனவரி மூன்றாம் வாரம் இரண்டாம் தேதி திங்கட்கிழமை கோடம்பாக்கத்தில் காலை ஏழு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரையிலும், பதிமூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை திருவள்ளூரில் காலை ஆறு மணி முதல் மதியம் இரண்டு மணி வரையிலும், பதினைந்தாம் தேதி வியாழக்கிழமை கோடம்பாக்கத்தில் காலை ஒன்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரையிலும், பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை கோடம்பாக்கத்தில் காலை ஒன்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரையிலும், பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கோடம்பாக்கத்தில் காலை ஏழு மணி முதல் இரவு ஏழு மணி வரையிலும் Shree Varma ஆயுர்வேத மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசி பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது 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 நான்கு இரண்டு நான்கு நான்கு ஒன்று ஒன்று ஒன்று. ஆச்சாரியா டாக்டர் ShreeVarma அவர்களும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Anees Fathima Ambattur, doctor Anitha Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Radha Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Hasini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Suryabharathi Trichy, doctor Abirami Thanjavur, doctor Abina Movisha Madurai, doctor Jabaseen Nagercoil, doctor Malathi Coimbatore, doctor Sonali Hosur, doctor Guna Apsara Bangalore, doctor Navaneeth Hyderabad, doctor Sithanar Mumbai.
முதுகுவலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் ShreeVarma சிசிஆர் மகாராஜா தைலம் அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
அனைத்து நோய்களுக்குமான குணம், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள் டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.